ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். துலாம் ராசி என்று சொல்கிற போது அழகானவர்கள், அனைத்தையுமே நுட்பமாக அழகாக கையாளக்கூடியவர்கள், இந்த வாழ்க்கையை இனிமையாக அழகாக எதிர்கொண்டு நல்லபடியாக வாழக்கூடியவர்கள். நெஞ்சுக்கு நிறைவான இனிமையான துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் கேதுவோடு சேர்ந்து. மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தோராயமாக ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி அளவுல பன்னிரெண்டாம் இடத்துல கன்னியில் வந்து அமர்ந்து விடுவார். பன்னிரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் அமர்ந்திருக்கிறார்கள். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பதினேழாம் தேதி அளவுல புதன் பகவான் ராசியிலேயே வந்து செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்து விடுவார். செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கிறார். குரு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ஒன்று மூன்று ஐந்து குருவின் பார்வைக்குள் வருகிறது. ஐந்தாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். கோச்சார அமைப்பெல்லாம் இது போன்ற அமைப்பில் இருக்கிற போது துலாம் ராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். குருவினுடைய இருப்பாலும் குருவினுடைய பார்வையாலும் ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றாம் இடங்கள் எல்லாம் வலுத்திருக்கிறது. பதினோராம் இடத்துல ராசிநாதனே அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். புதன் பகவான் வித்யாகாரகன் உச்ச நிலையில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், அற்புதமான பொற்காலம். எல்லா கிரகங்களும் சரியான ஒரு ஒழுங்கில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார்கள். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. இறைவனுடைய கருணை, இறைவனுடைய கடவுளுடைய நேரடி கண்காணிப்பில் நீங்கள் இருப்பதாக அர்த்தம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சமூகத்திலே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அந்த தொடர்பால எல்லா முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது. காதல் கைகூடி வரும், முயற்சிகள் பலிக்கும், நினைத்தது நடக்கும். எல்லா நல்ல காரியங்களையும் நீங்கள் இப்போது எல்லா உங்களுடைய நல்ல முயற்சிகள் மூலம் ஆரம்பிக்கலாம். இறைவனுடைய கருணை காட்டாற்று வெள்ளம் போல், மடை திறந்த வெள்ளம் போல் உங்கள் வாழ்வில் பாய்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த குரு பயிற்சியிலிருந்தே துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நற்பலங்களும் நடக்க ஆரம்பித்து விட்டது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு இது பயிற்சி எல்லாமே துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கடந்த ஒரு சில மாதமாகவே இந்த குரு பயிற்சியிலிருந்தே நன்மைகளை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது.
நன்றாகத்தான் எல்லோரும் இருக்கிறீர்கள். உங்களுடைய பிறந்த யாருடைய பிறந்த ஜாதகத்துல அவயோக பாவத்துவ தசாபுத்திகள் நடக்கிறதோ அவர்கள் மட்டும் சற்று அசௌகரியங்களோடு இருக்கிறீர்கள். தொண்ணூறு சதவீதமான துலாம் ராசிக்காரர்கள் நன்றாகத்தான் இருக்கிறீர்கள். ராசிநாதன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே தனாதிபதி செவ்வாய் குருவின் பார்வையில் மங்கள யோகத்தில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், பைனான்சியலா பொருளாதாரத்து அடிப்படையில எந்த நிதி நெருக்க நெருக்கடிகளும் உங்களுக்கு வரப்போவதில்லை. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம் இது போன்ற அமைப்புகள்ல எல்லா முன்னேற்றங்களும் நடக்கும். தொழிலை விருத்தி செய்யலாம், புதிய வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளத்தோட நல்ல இடமாற்றம் கிடைக்கும். புதிய வேலை கிடைத்தாலும் அந்த வேலை உங்கள் மனசுக்கு பிடித்த வேலையாக இருக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புரட்டாசி மாசத்துல துலாம் ராசிக்கார நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். யாருடைய யாராருடைய பிறந்த ஜாதகங்களில் எல்லாம் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் இப்போது பொற்காலமாக இருக்கும், கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானத்துல இயற்கை அசுபர்கள் யாராவது ஒருவர் சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ ஒருவராக தனித்து அமரலாம். ருணம், ரோகம், சத்துருன்னு சொல்லப்படக்கூடிய கடன், நோய் எதிர்ப்பு அமைப்புகள் அப்படியே விலகி விடுவதற்கான அற்புதமான பொற்காலம். ஐந்தாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. பூர்வ புண்ணியம் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. புத்தி கூர்மை அதிகரிக்கும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். புத்திர பாக்கியங்கள் கிடைப்பதற்கான எல்லா நன்மைகளும் எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்லபடியாக, அதாவது உங்கள் குலத்திற்கு, உங்கள் பரம்பரைக்கு, உங்கள் வீட்டிற்கு ஆண் வாரிசு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. குழந்தைகளால நல்ல மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடைய கல்வி ஆரோக்கியமாக முன்னேற்றமாக இருக்கும். வித்யாகாரகன் புதன் நல்லபடியாக உச்சமடைந்திருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது பொற்காலம். அருமையாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஒன்பதாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். பன்னெண்டாம் இடம் வலுத்திருக்கிறது. வெளிநாடு சென்று படிக்க முடியும், வெளி தேசத்தில் சென்று படிக்க முடியும். கல்வியில் நல்ல முன்னேற்றமாக போகக்கூடிய அற்புதமான பொற்காலம். இந்த பொற்காலத்தை துலாம் ராசிக்கார மாணவ கண்மணிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். துலாம் ராசிக்கார பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே நல்லபடியாக வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தனாதிபதி செவ்வாய், ஏழாம் அதிபதி செவ்வாய் நல்லபடியாக மங்கள யோகத்தில் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் குருச்சுக்கிர தொடர்புகளை இரண்டாம் அதிபதி பெறுகிறார். சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில் இருக்கிறார். கை நிறைய நல்ல வருமானம் இருக்கும். தேவையான அனைத்தையும் வாங்கி குவிக்க முடியும். அது மட்டும் இல்லை, நிலபுலம் மண்மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய ஜீவனாதிபதி சந்திர பகவான் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஸ்தான வலுவோடு ஆட்சி பெற்றிருக்கிறதுனாலையும், இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடம் எல்லாமே நல்லபடியாக வலுத்திருக்கிறதுனாலையும் எந்த வருமானத்திற்கு எந்த சிக்கலும் இருக்க போவதில்லை.
அப்ப எந்த ட்ரபிள்ஸுமே இல்லையா ஐயா, எல்லாமே நன்மையாகத்தான் இருக்கிறதா என்று கேட்டால் என்னென்ன நெகட்டிவ் இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். கேதுவோடு சேர்ந்து சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிற போது பெண்கள் உங்களுடைய காதலர்களோடோ அல்லது அதாவது ஆண் என்றால் பெண், பெண் என்றால் ஆண், உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களோடு பழகுகிற போது சற்று எச்சரிக்கையோடு பழக வேண்டும். தேவையற்ற கருத்து முரண்பாடுகளை, தேவையற்ற சூடான விவாதங்களை தவிர்க்க வேண்டும். குடும்ப பெண்கள், ஆஹ் அதே நேரத்துல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோடு தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுக்கிர பகவான் மாதத்தினுடைய கடைசியில தோராயமாக இருபத்தி மூன்றாம் தேதி அளவில் அங்கிருந்து இடப்பெயர்ச்சியாகி கன்னியில் வந்து அமர்ந்து விடுவார். கன்னியில் வந்து அமர்கிற போது அங்கே அவருக்கு நீச்ச நிலை ஏற்படுகிறது. சனியின் பார்வை வேறு வாங்குகிறார். வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கிறார், அது வேறு விடயம். என்ன இருந்தாலும் சுக்கிரன் சற்று அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழல்ல எதிர்பாலினத்தவர்கள் மேல தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, காதலன் காதலி ஒற்றுமை, இந்த விடயத்தை மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனத்துல தேவையில்லாத வீண் விரயங்கள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. வண்டி வாகனம் பழுது பார்ப்பதாக இருந்தால் அடுத்தடுத்த மாதங்களில் வைத்துக் கொள்ளலாம். இந்த மாதம் நீங்கள் பார்க்கிற போது தேவையில்லாத வீண் விரயங்களை இழுத்து விட்டு விடும். இந்த ஒரு விடயத்தை மட்டும்தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மற்றபடி எல்லாமே நன்மையாக இருக்கிறது. ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அகப்பட்டவனு அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்று சொல்வார்கள். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அதாவது புரட்டாசி மாசம் என்று சொல்கிற போது இது பெருமாள் வழிபாட்டிற்கு மிக உகந்த மாதமாக இருக்கிறது. பெருமாளையும் தாயாரையும் மகாலட்சுமி தாயாரையும் ஒரு சேர வழிபடுகிற போது துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்துல எல்லா நன்மைகளும் கிடைக்கும். புரட்டாசி மாசத்துல விரதம் இருந்து திருப்பதி பெருமாளையோ ஸ்ரீரங்கம் பெருமாளையோ உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று வணங்குவது, அல்லது எங்கேயுமே போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி புகைப்படத்தை நல்லபடியாக பூஜிப்பது, அவர்களை தியானம் செய்வது. புரட்டாசி மாசத்துல பெருமாள் வழிபாடு கடன், நோய், எதிர்ப்பு அமைப்புகளை அப்படியே விலக்கி விடும். நீண்ட காலமாக கட்டி முடிக்க முடியாத கடன்களை எல்லாம் நீங்கள் கட்டி தீர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் வரும். நாள்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய முடியும். அது மட்டுமில்லை, உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விலகும். வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புல வேலையில தொழில இருந்த தடை தாமதங்களை அப்படியே பெருமாள் விலக்கி தருவார். இந்த பொன்னான காலத்தை துலாம் ராசிக்காரர்கள் எல்லா நிலைகளிலும் சரியாக பயன்படுத்தி கொண்டு வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.